வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது 7/6/2025 முதல் 13/6/2025 வரை உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதன்கிழமை இரவு 8:56 மணி முதல் வியாழக்கிழமை வரை சந்திராஷ்டம் இருப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அதே நேரத்தில் இதுவரை நடக்காத பல விஷயங்கள் இந்த வாரத்தில் நடந்து உங்களை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைக்கப் போகிறது. குழந்தைகளால் ஒரு சுப செலவு என்பது கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. புது நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகம். அவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் மாற்றங்கள் என்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையப்போகிறது. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் கீழ் பணிபுரிவதற்கு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே நேரத்தில் சொந்த தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். அதில் வெற்றியும் உங்களுக்குத்தான் கிடைக்கும். புது புது வாடிக்கையாளர்களின் வருகையால் பண வரவு நிறைய போகிறது. அதே நேரத்தில் வீட்டிற்கு தேவையான ஏதோ ஒரு பொருளை இந்த வாரத்தில் வாங்கப் போகிறீர்கள். அதே நேரத்தில் உங்கள் இல்லத்து தலைவனோ அல்லது தலைவியோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமாக இருந்தாலும் கூட வயிற்றில் ஏதோ சிறு குறைபாடுகள் தோன்றுவதற்கான வாரம் இதுதான். அதே நேரத்தில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ள மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதில் வெற்றியும் உங்களுக்குத்தான். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தைரியமாக பல காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அவர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.